ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் நம்ம முத்து வந்து கிரிஷா வந்து கூப்பிட்டு போகிறாப்புல. ஆனால் போகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரோட ஆட்டிடியூட் வந்து சரியில்லை. அதை வந்து மீனாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மகேஸ்வரி வந்து நம்ம திட்டுறாங்க. யாரை? ரோஹிணியை தான். உன்னால் வந்து நான் அவங்ககிட்ட வந்து ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. வழக்கம் போல் ரோஹிணி கோவப்படுறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து வீட்டுக்கு வர நம்ம மனோஜ் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி அந்த போர்டிங் ஸ்கூலில் படிக்கிற கிறிஸ் படிக்கிற ஸ்கூல்லேருந்து அவங்க வாத்தியார் வந்து சொல்லியிருந்தாப்புல ஒன்று அப்படின்னு சொல்கிறாப்புல. அது எல்லாரும் முன்னால் தான் சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்ல, என்ன சொல்ல போகிறாப்புலன்னு வந்து கேட்குறாப்புல. பார்த்தா நம்ம முத்து வந்து உட்காந்துருக்காப்புல. இந்த மாதிரி அந்த அவங்க வாத்தியார் வந்து சொல்லிக்கிருந்தாப்புல, அந்த கிறிஷ் பையன் வந்து யாரோ அடிச்சிட்டாப்லையா, அது பெரிய இடத்து பையனா, இந்த மாதிரி பசங்களை வந்து சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல வைக்கணும். இதை வந்து நம்ம முத்துவை குத்தி காட்டி குத்தி காட்டி மனோஜ் பேச, ஒரு கட்டத்தில் வந்து விஜயாவும் அதே மாதிரி பேச, கடைசி வந்து நம்ம முத்துக்கு கோவம் வந்து நம்ம மனோஜை வந்து அரைஞ்ச அறைய போயிட்டாப்புல. தடுத்து நிறுத்துறாங்க எல்லாரும். அப்புறம் பார்த்தா அப்பையும் நிறுத்தாமல் இருந்ததுனால அண்ணாமலை சார் பலான்னு ஒரு அறையே விட்டுறாரு. யாரை? மனோஜை. அதுக்கப்புறம் முத்துகிட்ட வந்து சாரி கேட்குற, பரவாயில்ல பயிர்னு பண்ணிட்டு நம்ம முத்து வந்து அப்படியே கோச்சிட்டு வந்து நேராக மாடிக்கு போயிடறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை சார் வந்து வழக்கம் போல் வந்து பாரா பாராட்டுக்கிறாப்புல. யாருக்கு? நம்ம மனோஜுக்கு. நம்ம மீனா வந்து முத்துகிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடக்குன்ட்டு. அதை ப்ரொமோவாக காட்டுறாங்க. அதில் விஜய் ஆண்டி வந்து நம்ம முத்து விட்டு தள்ளி நிற்கிற மாதிரி பார்க்கலாம். நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு ஒரு ஒரு எபிசோட் மிஸ் பண்ணாம பாருங்க.